அவ்வளோதாங்க. ஏதோ முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச லெவலில் ட்ரை பண்ணியிருக்கேன். இதே மாதிரியே நிறைய பேர் வந்து விருப்பம் இருக்கிறவங்க இந்த பக்தி சேனலை வந்து ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து இந்த பக்தி சேனல் மூலிமா உங்களோட ஓனாக க்ரியேட் பண்ணுற பாட்டு பக்தி சம்மந்தப்பட்டதோ இல்லை வேறு எந்த சாமி சம்மந்தப்பட்டதோ இருந்தாலும் தயவு செஞ்சு வந்து முடிஞ்ச அளவு ரெக்வஸ்ட் பண்ணி கேளுங்க. கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த மாதிரி உங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. அதனால் ஃபுல்லாக முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all. எல்லாத்துக்கும் வணக்கம், ரொம்ப நன்றி. அவங்க சேனலில் வாய்ப்பு கொடுத்ததுக்கும் நன்றி. தேங்க்ஸுங்க.
ஸோ அதே மாதிரி இந்த மேட்டூர் முனியப்பன் கோவிலை பற்றின விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்கள் ஏரியாக்களில், ஸோ நீங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த மாதிரி பிரசித்தி பெற்ற கோவில்கள் இருக்குது அப்படின்னாலும் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஸோ டைரெக்டாக நாங்கள் அங்கே வந்து அந்த சாமியை பற்றின விவரங்கள் தெரிஞ்சு ஷூட் பண்ணி ஸோ அதை கொண்டு போய் மக்கள் இடத்துல நாங்கள் சேர்த்துருவோம். ஸோ இதே மாதிரி அண்ட் உங்களோட ஊரில் திருவிழாக்களோ இல்லை ஏதாவது ஃபெஸ்டிவல்ஸ் இருக்குது, ஸோ ஏதாவது சாமியை பற்றி நீங்கள் வந்து கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும் அப்படின்னு நினச்சாலும் கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் யூடியூப் சேனலில். ஸோ.